அர்ரஹ்மான் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து வசனம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஐந்து வரை. யுக முடிவின் போது வானம் பிளந்து ரோஜா நிறத்தில் உருகிய எண்ணெய் போல் ஆகிவிட்டால் நிலைமை என்னவாகும்? இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள்? அன்றைய தினம் எந்த மனிதனிடமோ ஜின்னிடமோ அவரது பாவம் குறித்த விசாரணை நடைபெறாது. வேறொரு சந்தர்ப்பத்தில் விசாரணை நடக்கும். இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள்? குற்றவாளிகள் அவர்களின் அங்க அடையாளத்தால் இனம் காணப்படுவார்கள். அவர்களின் முன் நெற்றி ரோமங்களும் பாதங்களும் பிடித்திழுக்கப்படும். இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள்? இதுதான் குற்றவாளிகள் ஏற்க மறுக்கும் நரகமாகும் என கூறப்படும். அதற்கும் கடுமையான கொதி நீருக்கும் இடையே அவர்கள் சுற்றி வருவார்கள். இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள்? இங்கு முதலாவது வசனத்தில் வானம் பிளந்து என உயர்ந்தோன் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இது மறுமை நாளில் நடக்கும். வானம் பிளக்கும் அந்நாள். இதே கருத்தில் வந்துள்ள வேறு பல வசனங்கள் இதற்கு சான்றுகளாகும். மேலும் வானம் பிளந்துவிடும், அன்று அது துவண்டு போய்விடும். அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது வசனம் பதினாறு. அந்நாளில் வெண்மேகத்தால் வானம் பிளக்கும், வானவர்கள் அணி அணியாக இறக்கப்படுவார்கள். அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் இருபத்தி ஐந்து. யுக முடிவின் போது வானம் பிளந்து தன் இறைவனுக்கு அது அடிபணியும். அவ்வாறு பணிவது அதற்கு விதியாக்கப்பட்டுள்ளது. அடுத்த தொடரில் ரோஜா நிறத்தில் உருகிய எண்ணெய் போல் அது ஆகிவிட்டால் நிலைமை என்னவாகும் என உயர்ந்தோன் அல்லாஹ் வினவுகின்றான். அதாவது எண்ணெய் மண்டியும் வார்க்கப்படும் வெள்ளியும் உருகி ஓடுவதைப் போல் வானம் உருகி ஓடும். தோய்க்கப்படும் வண்ண சாயங்கள் நிறம் மாறுவதைப் போல் வானம் நிறம் மாறிவிடும். சில போது சிவப்பாக, மஞ்சளாக, நீலமாக, பச்சையாக அது தோன்றும். இதுவெல்லாம் மறுமை நாளின் பெரும் அமளியாலும் அப்போதைய நிலையின் பயங்கரத்தாலும் நிகழ்வனவாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் மக்கள் எழுப்பப்படும் போது அவர்கள் மீது வானிலிருந்து மழை தூறல் விழும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இங்கு உருகிய எண்ணெய் போல் என்பதை குறிக்கும் கத்திஹான் என்னும் சொல்லுக்கு பதனிடப்பட்ட செந்தோல் போல் என பொருள் கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் செங்குதிரை போல் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். அபு சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வானம் கனமான செந்நிற குதிரை போல் ஆகி அதன் பின்னர் எண்ணெய் போல் ஆகிவிடும் என்று கூறினார்கள். ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பல வண்ணங்களாக மாறிவிடும் என்று கூறினார்கள். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் செந்நிற கோவேறு கழுதையின் நிறம் போல் ஆகி எண்ணெய் மண்டி போன்ற கழிவாக வானம் மாறிவிடும் என்று கூறினார்கள்.
எண்ணெயின் நிறங்களைப் போல் என்று முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பொருள் சொன்னார்கள். அதாவு பில் அல் குராசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரோஜாப்பூ எண்ணெய் நிறத்தை போல் மஞ்சளாகிவிடும் என்று தெரிவித்தார்கள். கதாதா அவர்கள் தற்போது நீல நிறத்தில் இருக்கும் வானம் பல வண்ணங்கள் கொண்ட நாளான யுக முடிவு நாளில் சிவப்பாக மாறிவிடும் என்று கூறினார்கள். அபுல் ஜவுசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எண்ணெய் போன்று வானம் தெளிவாக மாறிவிடும் என்று தெரிவித்தார்கள். இப்னு ஜுரை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, வானம் அப்போது உருகிய எண்ணெய் போன்று மாறும். நரகத்தின் வெம்மை வானத்தை தாக்கும்போது இந்நிலை ஏற்படும். விசாரணை மூன்று விளக்கம். அடுத்த வசனத்தில் அன்றைய தினம் எந்த மனிதனிடமோ ஜின்னிடமோ அவரது பாவம் குறித்த விசாரணை நடைபெறாது என்று உயர்ந்தோன் அல்லாஹ் இயம்புகின்றான். இந்த வசனமானது இது அவர்கள் பேச முடியாத நாளாகும், சமாதானம் சொல்வதற்கும் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது ஆகிய வசனங்களை போன்றதாகும். அத்தியாயம் எழுபத்தி ஏழு வசனம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. இது அங்கு ஒரு சந்தர்ப்பத்தில் உள்ள நிலையாகும். மற்றொரு சந்தர்ப்பமும் அங்கு உண்டு. அப்போது படைப்புகளிடம் அவர்களின் அனைத்து செயல்கள் குறித்தும் விசாரிக்கப்படும். இதையே மற்றொரு இடத்தில் நபியே, உம்முடைய இறைவன் மீது சத்தியமாக அவர்கள் அனைவரிடமும் நிச்சயமாக நாம் விசாரணை செய்வோம், அவர்கள் உலகில் செய்து கொண்டிருந்தவை பற்றி என அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அத்தியாயம் பதினைந்து வசனம் தொன்னூற்றி இரண்டு தொன்னூற்றி மூன்று. இதனாலேயே அன்றைய தினம் எந்த மனிதனிடமோ ஜின்னிடமோ அவரது பாவம் குறித்த விசாரணை நடைபெறாது எனும் மேற்கண்ட வசனத்திற்கு கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பின்வருமாறு விளக்கம் அளித்தார்கள். அன்றைக்கு விசாரணை நடக்கும், பின்னர் மக்களின் வாய்களில் முத்திரையிடப்படும், பின்னர் அவர்களின் கைகளும் கால்களும் உலகில் அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி எடுத்துரைக்கும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அன்றைக்கு மக்களிடம் அல்லாஹ் நீங்கள் இன்னென்னவாறு செய்தீர்களா என்று வினவ மாட்டான். ஏனெனில் அது பற்றி அவர்களை விட அவனே நன்கறிந்தவன். எனினும் நீங்கள் இன்னென்னவாறு ஏன் செய்தீர்கள் என்றே கேட்பான். இக்கருத்தானது இந்த வசனத்திற்கான இரண்டாவது விளக்கமாகும். இதே வசனம் தொடர்பாக முஜாஹித் அவர்கள் குற்றவாளிகள் யார் என்பது பற்றி வானவர்கள் விசாரித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள், மாறாக குற்றவாளிகளை அவர்களின் அடையாளங்களை கொண்டே இனங்கண்டு கொள்வார்கள் என விளக்கம் அளித்தார்கள். இது இந்த வசனத்திற்கான மூன்றாவது விளக்கமாகும். இது குற்றவாளிகளை நரகத்திற்கு கொண்டு செல்லுமாறு கட்டளையிடப்பட்ட பிறகு நடப்பதாக இருக்கலாம். அந்த நேரத்தில் வானவர்கள் குற்றவாளிகளிடம் அவர்கள் செய்த குற்றங்கள் பற்றி விசாரித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். மாறாக நரகத்திற்கு அவர்களை இழுத்துச் சென்று அதில் தள்ளுவார்கள்.
அடையாளத்தால் இனங்காணப்படுவர். இதையே அடுத்த வசனத்தில் குற்றவாளிகள் அவர்கள் அங்க அடையாளத்தால் இனம் காணப்படுவார்கள். அவர்களின் முன் நெற்றி ரோமங்களும் பாதங்களும் பிடித்து இழுக்கப்படும் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது குற்றவாளிகள் மீது வெளிப்படும் தடயங்களால் அவர்கள் இனங்காணப்படுவார்கள். ஹசன் அல் பசரி, கதாதா ஆகியோர் குற்றவாளிகள் அவர்களின் கருத்த முகங்களாலும் நீலம் பூத்த கண்களாலும் அறியப்படுவார்கள் என்று கூறினார்கள். இப்னு கசீர் ஆகிய நான் கூறுகின்றேன், இது இறை நம்பிக்கையாளர்கள் அங்க தூய்மை உழு செய்ததன் அடையாளமாக மறுமை நாளில் பிரதான உறுப்புகள் பிரகாசமாக இருப்பதை கொண்டு அடையாளம் காணப்படுவதை போன்றதாகும். அடுத்து அவர்களின் முன்னெற்றி ரோமங்களும் பாதங்களும் பிடித்து இழுக்கப்படும் என்பதன் பொருளாவது, நரகத்தின் காவலர்கள் குற்றவாளியின் முன் நெற்றி ரோமத்தை அவருடைய பாதங்களோடு இணைத்து கட்டி அப்படியே அவரை நரகத்தில் தள்ளுவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, குற்றவாளியின் முன் நெற்றியும் அவனுடைய பாதங்களும் பிடித்து இழுக்கப்பட்டு அடுப்பில் விறகு ஒடிக்கப்படுவதை போன்று ஒடிக்கப்படும். லஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குற்றவாளியின் முன் நெற்றியும் அவனிரு பாதங்களும் அவனது முதுகுப்புறமாக ஒரு சங்கிலியால் பிணைக்கப்படும் என்று தெரிவித்தார்கள். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறை மறுப்பாளரின் முன் நெற்றியும் பாதங்களும் இணைக்கப்பட்டு அவரது முன் நெற்றி அவருடைய பாதங்களுடன் சேர்த்து கட்டப்படும், அவருடைய முதுகு வளைக்கப்படும் என்றார்கள். அடுத்த வசனத்தில் இதுதான் குற்றவாளிகள் ஏற்க மறுக்கும் நரகமாகும் என கூறப்படும் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது அப்படி ஒன்று இருக்கிறது என்பதையே நீங்கள் மறுத்து வந்தீர்களே, அந்நரகம் இதோ இருக்கிறது, அதைத்தான் இப்போது நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறப்படும். அவர்களை இடி துரைத்து கண்டிப்பதற்காகவும் இழிவுபடுத்துவதற்காகவுமே இவ்வாறு அவர்களிடம் சொல்லப்படும். ஹமீமின் ஆன். அடுத்த வசனத்தில் அதற்கும் கடுமையான கொதி நீருக்கும் இடையே அவர்கள் சுற்றி வருவார்கள் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது அவர்கள் சில வேளை நரகத்தில் வேதனை செய்யப்படுவார்கள், சில வேளை கொதிநீர் புகட்டப்படுவார்கள். அந்த கொதிநீரானது உருகிய செம்பு போன்ற பானமாகும். அது அவரின் குடல்களையும் குடல் நாளங்களையும் துண்டித்துவிடும். மற்றொரு இடத்தில் அப்பொழுது அவர்களின் கழுத்துகளில் விலங்குகளும் சங்கிலிகளும் இருக்கும் கொதிநீரை நோக்கி அவர்கள் இழுத்துச் செல்லப்படுவார்கள், பின்னர் நரகத்தில் எரிக்கப்படுவார்கள் என அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மேற்கண்ட வசனத்தில் கடுமையான கொதிநீர் என்பதை குறிக்க மூலத்தில் ஹமீமின் ஆன் என்னும் சொற்றொடர் ஆளப்பட்டுள்ளது. இதில் ஆன் என்னும் சொல்லுக்கு உஷ்ணத்தின் உச்சத்தை தொட்டுவிட்ட சூடு என்று பொருள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உச்சபட்சமாக கொதிக்கக்கூடியது, கடுமையாக சுடக்கூடியது என்று அதற்கு பொருள் கூறினார்கள். முஹம்மது பின் காப் அல் குரரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, நரகவாசியான அடியான் பிடிக்கப்படுவான். பின்னர் அவனது முன் நெற்றி அந்த கொதிநீரில் சிறிதளவு அசைக்கப்படும். அப்பொழுது அவனுடைய தசைகள் உருகிவிடும். இறுதியாக தலையிலுள்ள எலும்பும் கண்களும் மட்டுமே எஞ்சி இருக்கும். இது கொதிநீரை நோக்கி அவர்கள் இழுத்துச் செல்லப்படுவார்கள், பின்னர் நரகத்தில் எரிக்கப்படுவார்கள் என்னும் இறை வசனத்தை போன்றதாகும். அத்தியாயம் நாற்பது வசனம் எழுபத்தி இரண்டு. ஆக ஹமீமின் ஆன் என்னும் சொற்றொடருக்கு கடுமையாக சூடேறிய கொதிநீர் என்பதே பொருளாகும். குற்றவாளிகளான பாவிகளை அல்லாஹ் தண்டிப்பதும், இறை அச்சமுடையோருக்கு தன் கருணையாலும் பெருந்தன்மையாலும் அவன் அருள் பாலிப்பதும், தான் வழங்கும் தண்டனை குறித்தும் வேதனை குறித்தும் அவன் எச்சரிப்பதும், இவை எல்லாமே இணை கற்பிக்க விடாமலும் பாவங்கள் செய்ய விடாமலும் அவர்களை தடுக்கும். தன் அடியார்களுக்கு தான் செய்த இந்த உபகாரத்தை சொல்லிக் காட்டும் முகமாகவே இந்நிலையில் மனு, ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள் என அல்லாஹ் வினவுகின்றான்.